ஆனை முகத்தனை இன்றின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
அது மட்டும் இல்லாமல் அங்கே அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்குரிய தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பார்க் சைட்லேயும் வந்து எல்லா வகையான பார்க் சைட்லையும் அடையாளம் கண்டு அங்கே எல்லாமே மரம் நட்டு அந்த ஊரை வந்து ஒரு பசுமை நிறைந்த சோலையாக மாற்றிட்டு வந்துருக்காங்க. அதுக்கு வந்து ஓடிபி டோலி ஃபவுண்டேஷன் நண்பர்கள் மிகப்பெரிய பா உழைக்கிறாங்க. தினமும் காலையில் ஒரு மணி நேரம் வந்து அவங்க சமூக, அதாவது சொசைட்டிக்காக வேலை செய்கிறாங்க. அவங்க பட்டணத்தோடு நிற்கல. நமது கலங்கல் பள்ளியில் கூட இப்போது சுற்றுச்சூழலாம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணி அங்கே பழமொழி மற்றும் திருக்குறள் எழுதுறதுக்கான வேலையை ஆரம்பித்து அங்கேருந்து வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் வந்து நம்ம ஊர் டெவலப்மெண்ட்டுக்கு உதவுறாங்க. அதனால அவங்களையும் ஒரு முறை சந்தோஷமாக வாழ்த்தி வரவேற்கிறோம். இருந்தார், குழந்தைகளுக்கெல்லாம் தெரியும். டெய்லி வந்து கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தார் ஒருத்தர். யார் அது? ஆ, அவர் பேரே யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சு இப்போ. அவர் மேல் இன்றைய பேர் அகத்தியர் என்ற வெங்கட்னு வச்சுக்கலாங்க. ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாள் இருந்து டெய்லி ஷெடியூல் போட்டு மீட்டிங் போட்டு என்ன பண்ணணும், உணவுல இருந்து ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்கள் ஐந்து நிமிடத்துக்கு என்ன, அடுத்த அஞ்சு நிமிஷம் என்ன அப்படின்னு ஷெடியூல்டு போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணி மிகப்பெரிய அளவில் இந்த ப்ரோக்ராமை கொண்டு போன திரு வெங்கடண்ணா அவர்களுக்கும் அவரது மனைவி அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நம்மை வருக வருக என வரவேற்று நன்றியை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்ம படித்ததெல்லாம் கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிறிஸ்து பிறந்ததுக்கு பின் அப்படின்னு படித்தோம். இந்த காலத்து குழந்தைகளுக்கு வரலாறு மாறி இருக்குது. கொரோனா தொற்றுக்கு முன், கொரோனா தொற்றுக்கு பின். கொரோனா தொற்றுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை சூழல் ஒன்று. கொரோனா தொற்று அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதை கண்டுபிடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் இருபத்தொன்னுலேருந்து முடக்கப்படுது, உலகம் பூரா முடக்கப்பட்டுச்சு லாக்டவுனு. அதுக்கப்புறம் அப்படிங்கிறது வாழ்க்கை முறைங்கிறது வேற. இப்போ நாம் நம் குழந்தைகளுக்கு கல்வியை சொல்லிக் கொடுக்கும்போது கூடவே சமூக பொறுப்பையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துருச்சு. இந்த ந- இடைப்பட்ட காலத்தில், அந்த காலத்தில் சமூக உணர்வு, சமூக பொறுப்பு இயல்பாகவே குழந்தைகள்கிட்ட மனிதர்கள்ட்ட இருந்துச்சு. நடுவில் உலகமயமாக்கல் அப்படின்னு வரும்போது குளோபலைசேஷனில் வந்து சமூக பொறுப்பு அப்படிங்கிறது குழந்தைகள்கிட்ட மறைஞ்சிருச்சு. டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும் அப்படின்னு அந்த குழந்தைகள் எல்கேஜிலேருந்து ப்ரீகேஜிலேருந்து விதைக்கிறோம்.
அந்த குழந்தைகளுடைய எதிர்கால பொருளாதார நலனை வச்சு அந்த குழந்தைகளை வளர்க்குறோம். ஆனால் அந்த குழந்தைகளை மனிதர்களாக நம்ம வளர்க்குறோமா? அந்த குழந்தைகளை ஒரு கமாடிட்டியாக, ஒரு பொருளாக நம்ம வளர்க்குறோம், மனிதர்களாக நம்ம வளர்க்குறோமான்னு நம்ம பெற்றோர்கள் பெரியோர்கள் எல்லாமே சிந்தித்து குழந்தையை வளர்த்த வேண்டிய சூழல். இந்த பிறந்த இந்த எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைங்க தான். வளர வளர அதோட சமூக பொறுப்பும் சேர்த்து சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்க சிறு வயசுலேருந்தே குழந்தைகளை வந்து வருஷத்துக்கு ஒரு மரம் நட்டு வளர்க்க பழக்குங்க. பறவைகளை பாதுகாக்கிறதுக்கு பழக்கி விடுங்க. சக உயிரினங்கள் மேலே அன்பு செலுத்துறதுக்கு சொல்லிக் கொடுங்க. இருக்கிற உணவு, இருக்கிற ரிசோர்ஸை பங்கணும்னு சொல்லிக் கொடுங்க. தண்ணீரை வீணாக்க கூடாதுன்னு சொல்லிக் கொடுங்க. தண்ணீரை சேமிக்கணும். தண்ணீரை உருவாக்கவே முடியாது, மட்டுமே உருவாக்கணும். நீங்கள் ராக்கெட் விடலாம், சூரியனை ஆராய்ச்சி பண்ண போகலாம், நிலாவில் இறங்கலாம், நிலாவில் என்ன மனுஷன் வாழ முடியுமான்னு ஆராய்ச்சி பண்ணலாம். ஆனால் இவ்வளோ பெரிய வல்லரசுன்னு சொல்லக்கூடிய ரஷ்யாவோ அமெரிக்காவோ சைனாவோ ஒரு லிட்டர் தண்ணியை உருவாக்க முடியும்னா உருவாக்க முடியாது. நீங்கள் மினரல் வாட்டர்னு புட்டிகளில் அடைத்து விற்கப்படும் தண்ணீர் நிலத்திலிருந்து எடுத்து சுத்தம் பண்ணி தர்றாங்க. அவங்க உருவாக்குறது இல்லை. They are not manufactured, it is processed. பூமியிலிருந்து எடுத்து ப்ராசஸ் பண்ணி தர்றாங்க. அப்போ நீங்கள் ஒரு ஆக்சிஜனை உருவாக்க முடியாது, ஒரு நீரை உருவாக்க முடியாது, இந்த இயற்கையை உருவாக்க முடியாது. இந்த இயற்கை அப்படிங்கிறது பெரும் பிளவு, அண்ட பிளவில் உருவான இந்த இயற்கையை வந்து பல நூறு வருஷம் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உருவான இந்த இயற்கையை அழிச்சிட்டு இருக்கிறோம், அழிஞ்சிட்டு இருக்குது. அதை காப்பாற்றுறதுக்கு குழந்தைகளோட கல்வியோடு சேர்த்து அதையும் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி அனைத்து குழந்தைகளும் சமூக அக்கறையோட பெரிய லெவலில் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாடலில் காப்பிரைட் ஆக்ட் பாதிப்பு இருப்பதால் பாடல் மியூட் செய்யப்பட்டுள்ளது. சிரமத்திற்கு மன்னிக்கவும்.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்னு பாட ஆசை தான். ஆனால் அந்த பாட்டை வந்து காப்பிரைட் ஆக்டில் கொண்டு வராங்க. அதனால் அதை மியூட் பண்ண வேண்டியதாக போச்சு. எப்படி இருந்தது ஆட்டம் பார்த்தீங்களா? சூப்பராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து அருமையான ஒரு நிகழ்ச்சி, கோடை விழா. ஊர் கூடி தேர் இழுத்திருக்காங்க. தேர் நல்ல முறையில் நிலையிலிருந்து புறப்பட்டு எந்த ஆபத்தும் இல்லாமல் மறுபடியும் நிலைக்கு வந்து விட்டது. kalangal vanam premikakruba அறக்கட்டளை, தங்கம் அறக்கட்டளை மூணு பேரும் சேர்ந்து மற்றும் ஊரில் உள்ள பல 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 அன்பர்களின் உதவியோடு கூட்டுறவு முயற்சியோடு மிக நல்ல முறையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி இது. உண்மையிலே மனமார்ந்த பாராட்டுக்கள். அருமையாக நடனமாடிய நேத்ரா, செல்வி நேத்ரா அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். இந்த கோடை விழாவை தொடங்கும் போது அவர்கள் மனதில் என்ன இருந்திருக்குமோ தெரியாது. ஆனால் எப்படி நடக்கும், எவ்வாறு நடக்கும் என்ற ஒரு ஐயம் இருந்திருக்கும். அதே சமயம் நல்ல மனதோடு, சுத்தமான தூய எண்ணங்களோடு பொது நலத்திற்காக செய்யப்படும் எந்த விஷயமும் என்றும் தோற்றதாக வரலாறு, சரித்திரம், பூகோளம் அது இது எதுவுமே இல்லை. அதனால் இது ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி.
இத்தனை நாட்கள் இதில் ஈடுபட்டிருந்தவர்கள் இன்று பிரியும் நேரம் வரும் பொழுது மீண்டும் எப்பொழுது சந்திப்போம் என்ற ஆவல் மனதில் கட்டாயமாக தோன்றிக் கொண்டே இருக்கும். ஜஸ்ட் ஒன் இயர், ஒரு வருடம் பொறுங்கள், மீண்டும் கோடை வரும், கோடையில் வசந்தம் வரும், வசந்தத்தில் இவர்கள் எல்லாருமே வந்து விழா எடுப்பார்கள். நம்பிக்கையோடு காத்திருப்போம். அனைவருக்கும் நன்றிங்க, வணக்கங்க. மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர்.